Hello friends, Mahanadhi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான பரபரப்பான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். நிவின் கூட காவேரி வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ காரில் வர வழியில் எல்லாமே Vijay யை பற்றியே காவேரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவுமே கவலைப்பட்டு பேசுகிறாங்க. இப்போ நிவின் வந்து காவேரிக்கு சமாதானம் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம போய் வெண்ணிலாவை பார்த்துட்டு வரலாம், அவங்க எப்படி இருக்காங்கங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா அதை சொல்லியாவது நம்ம Vijay யை கொஞ்சம் சமாதானப்படுத்தலாம், ஏன்னா அவர் ரெஸ்ட் எடுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ வெண்ணிலா இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போய் காரை நிறுத்திட்டு உள்ளுக்க பார்க்கறதுக்கு போகிறாங்க. கரெக்டாக யமுனா வந்து அந்த விஷயத்தில் பார்த்துடுறாங்க. யமுனா வந்து, ஓ என் புருஷன் கூட தான் நீ சுற்றிக்கிட்டு இருக்கியா, இன்றைக்கி நான் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி அப்படியே பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஹாஸ்பிட்டல் போகிறத உள்ளார போகிறத பார்த்துட்டு இதுக்கப்புறமும் நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் நேராக போய் வீட்டில் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிடுறாங்க. இப்போ நிவினும் காவேரியும் போய் வெண்ணிலாவை பார்க்கறதுக்கு போகிறாங்க. அங்கே முதல்ல சிஸ்டர் உள்ளே விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. இப்போ ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டதுனால உள்ளே போய் பார்க்குறாங்க. இப்போ தான் வெண்ணிலாவை காட்டுறாங்க. வெண்ணிலா அப்படியே படுத்திருக்காங்க, நிறையா கட்டுலாம் போட்டுக்கிட்டு. ஆனால் வெண்ணிலா வெண்ணிலான்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. காவேரி ஒன்றுமே பேசல. அதுக்கப்புறம் டாக்டர் வந்துடுறாங்க. டாக்டர்கிட்ட கேட்கும்போது எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ நிவினும் காவேரியும் வெளியில் வந்துடுறாங்க. நீ கவலைப்படாத காவேரி, எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ நிவின் வந்து காவேரியை கொண்டு வந்து வீட்டில் விடுறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாரு. இப்போ யமுனா பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறேங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. காவேரியும் வீட்டு ரூம்குள்ளாக இருந்து அப்படியே வெளியில் வராங்க. எல்லா உண்மையும் சொல்லி ஒரு கட்டத்தில் பார்த்தா என் புருஷன் மேலே ஆசைப்பட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. இப்போ காவேரியோட அம்மா ரொம்ப கோவப்பட்டு காவேரி அப்படியே கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியிலலாம் தள்ளி கதவை மூடிடுறாங்க. அப்புறம் தான் தெரியுது அதெல்லாம் கனவு, யமுனா காண்ட கனவு அப்படின்னு. வாசப்படியில் வந்து நின்றுக்கிட்டு உன்னை வீட்டை விட்டு உள்ள வெளியில் தள்ளினாலும் பரவாயில்ல, நான் சொல்லாமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா யமுனா வீட்டுக்குள்ளார வராங்க. அவங்க வரும்போது பார்த்தோம் அப்படின்னா அவங்க அம்மா, காவேரியோட அம்மா வந்து இப்போ கங்கா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கல்ல, அந்த விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சந்தோஷமான செய்தியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம போய் இது சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி யமுனா எதுவும் சொல்லாமல் சும்மா தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அது இது சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. இப்போ கீழே வாசப்படிக்கிட்ட வராங்க. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம இதெல்லாம் சொல்லணுமா அப்படின்னு யோசிச்சுட்டே வராங்க. இங்கே பார்த்தா நிவினும் காவேரியும் கார்லேருந்து வந்து இறங்குறாங்க. அதை பார்த்ததுமே இன்னுமே ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஆனால் யமுனா எதுவுமே சொல்ல பக்கத்தில் போய் நின்றுட்டு அதுக்கப்புறம் நான் நிவின் கூடயே கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி கார் எடுங்க நிவின் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிவினுக்கு அப்பயே தெரியுது ஏதோ பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காருக்குள்ளார போய் யமுனா உட்காந்துடுறாங்க. நிவினும் கார் எடுக்கிறாங்க. காவேரிக்கு அப்பயே கொஞ்சம் டவுட்டு தான், யோசனையோடய அப்படியே நீ யமுனா கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒர்க் ஷாப்லாம் நல்லபடியாக போயிட்டு வந்துட்டு அப்படி இப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா நல்லா விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு இந்த மாதிரி யமுனா வந்தாங்க, ஆனால் ஒன்றுமே பேசல, ஏதோ யோசனையோடு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ கங்கா சொல்கிறாங்க. அப்பயுமே காவேரிக்கு கொஞ்சம் சந்தேகம் தான், அடுத்து ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து பாட்டி காவேரியை பார்த்து நீ தான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்க, உன்னை பார்த்தா தான் மாசமாக இருக்க மாதிரி தெரியுதுன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு காவேரி அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் என்ன அடுத்து நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.